அஸ்மத் குருபியோ நம, அஸ்மத் பரமகுருபியோ நம, அஸ்மத் சர்வகுருபியோ நம, ஸ்ரீமதே ராமானுஜாய நம, ஸ்ரீமத் வரவரமுனியே நம. ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதும் இல்குரவர் தாம் வாழி ஏழுபாரும் உய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்ய மறை தன்னுடனே சேர்ந்து. ஆழ்வார்கள் இருக்கிறதுனால தான் எப்படி எம்பெருமானை சேவிக்கணுங்கிற ஒரு வழிமுறையை நமக்கு கிடைச்சிது. அதனால் அவா சௌக்கியமாக இருக்கணும். அவளுடைய பாசுரங்களுக்கு வியாக்கியானங்கள் எழுதி கொடுத்தாலே ஆச்சாரியர்கள் அவர்களை போற்ற வேண்டும். இந்த திருமாலையில் என்னென்ன கருத்தை எல்லாம் ஆழ்வார் வெளியிடுறார். நாற்பத்தஞ்சு பாசுரங்கள். காவலிற் புலனை வைத்து கலிதனை கடக்க பாய்ந்து நாவலிட்டு எழுதுகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே. மூல உண்டுமிழ்ந்த முதல்வா நின் நாமங்கற்ற ஆவல் இப்புடமை கண்டாய் அரங்கமா நகருளானே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அந்த மூணு பாசுரம் காவலிற் புலனை வைத்து பச்சைமா மலை போல் மேனி, மூணாவது வேதநூல் பிராயம் நூறு, மூணு பாசனமும் தான் எம்பெருமான அனுபவிக்கிறத பற்றி சொல்றார். ஒரு ஞானி தான் பெருமானை அனுபவிச்சு அதுக்கப்புறம் தான் பிறருக்கு உபதேசம் பண்ணுவான். அது எப்படி இருக்குன்னு சொல்லுவான். கல்கண்டு எரிக்கும் கல்கண்டு எரிக்குன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் ஆமாம் கல்கண்டு எரிக்கிறதுன்னு சொல்லுவார். அது மாதிரி இவர் இந்த மூணு பாசுரங்களாலே எம்பெருமானை அனுபவிக்கிறார். அதுக்கடுத்து நாலாவது பாசுரத்துலேருந்து பதினாலாவது பாசுரம் வரைக்கும் நமக்கு உபதேசத்தை பண்றார். பரோபதேசம், தான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம் அப்படின்னு நமக்கு உபதேசம் பண்ண ஆரம்பிக்கிறார். பதினஞ்சாம் பாட்டிலேருந்து இருபத்தி நாலாம் பாட்டு வரைக்கும் பகவான் நம்மை திருத்தி பணி கொள்வதற்கு என்னவெல்லாம் நம்ம முயற்சி எடுக்கிறான், நம்ம எப்படியெல்லாம் திமிரிண்டு ஓடுறோம் அதை சொல்றார். இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி நாலாவது பாசுரம் வரைக்கும் மீண்டும் பத்து பாடல்கள். எங்கிட்ட ஒன்றும் நல்லதே இல்லையே, எல்லாம் பண்ணதெல்லாம் பாவம் கெட்டது, என் பாவ சுமை என்னாலே தாங்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறார். என்கிட்ட கெட்டதானே இருக்கு, நீ எதை வச்சு எனக்கு கிருபை பண்ணுவே எம்பெருமானேங்கிறார். முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு பாசுரங்களில் ஆழ்வார் தன்னுடைய தகுதி இல்லாத தன்மையை நினைச்சு விலகி நிற்கிறார். எம்பெருமானுக்குலேருந்து விலகி நிற்கிறார். இந்த முப்பத்தெட்டாவது பாசுரம் ரத்தனம் போல, அதான் திருமாலையினுடைய ஒரு சுருக்கம். மேம்பொருள் போகவிட்டு மேன்மையை மிக உணர்ந்து ஆம்பரி சிறைந்து கொண்டு ஐம்புலனகத்தடக்கி காம்பர தலை சிரைத்தூன் கலைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் திருமதில் அரங்கத்தானே துவயமந்திரம் துவயம் திருமந்திரம் துவயம் சர்ம ஸ்லோகத்தில் என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த ஒரு பாசுரத்தில் கொண்டு வர்றார். அது நிதானமாக தான் போகணும். இந்த பாசுரங்கள்லாம் கடந்து தான் அங்கே போகணும். எந்த பொருளும் சுலபமாக கிடைச்சதுன்னா அதுக்கு மதிப்பு குறைச்சல். இலவசம்னாலே அதுக்கு மதிப்பு குறைச்சல். ரொம்ப பிரயாசப்பட்டு தேடி பிடிச்சி கொண்டு போகணும். அதுக்கு ரொம்ப மரியாதை, ரொம்ப மதிப்பும் மரியாதையும் ஜாஸ்தியாக இருக்கும். இலவசமாக தரேன்னா கப்பலில் பொண்ணு வருது, எல்லாருக்கும் இலவசம் தான், எனக்கு ஒன்று தான், எங்கள் அப்பா ஒன்று தானே கேட்டு வாங்கிட்டு வருவான். அந்த மாதிரி ரொம்ப பிரயாசப்பட்டு அந்த தயானுசந்தானம் கிடைக்கிறதுங்கிறது எல்லாரும் கிடைக்காது, இவருக்கு கிடைக்கிறது. முப்பத்தொம்போதுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் ஆறு பாடலில் பரம பாகவதாருடைய பெருமையும் எம்பெருமானுடைய பகவத் பெருமையும் சொல்கிறார். நாற்பத்தஞ்சாவது பாசுரத்தில் பல ஸ்ருதி இதை சொன்னவர்களுக்கு என்ன கிடைக்கும் சொல்கிறார். இதெல்லாம் அந்த வியாக்கியானங்கள்லாம் பெரியவாச்சான் பிள்ளை இல்லைன்னா நமக்கு கிடைக்குமா? இன்று முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் ராமானுசன், பெற்றவள் ஒரு தாய் வளர்த்தவள் ஒரு தாய். அது மாதிரி அந்த பாசுரங்களுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் நாலாயிரத்துக்கும் சாதிச்சார். ஆனால் நாம் எல்லாம் தெரிஞ்சுக்க முடிகிறது. இப்போ எல்லாமே கிடைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பிடிஎஃப் எடுத்துக்கலாம், ஒரு லா இது பண்ணி லேப்டாப்பில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாலும் புஸ்தகங்கள் மாதிரி நமக்கு வந்து நினச்சா அந்த பாசுரத்தை புரட்டி பார்க்கலாம், இது பண்ணலாம், சௌகரியம் கிடையாது. இப்போ புஸ்தகம்லாம் போடுறதே கிடையாது யாரும். ஆன்மீக புஸ்தகங்கள் போட்டால் ஏன் கிடைக்கிறது? யார் வாங்குறாங்கிறா புஸ்தகம், யார் படிக்கிறாங்கிறா, யார் புஸ்தகம் படிக்கிறா அவங்கள நம்பி போடுறதுக்கு எவ்வளவு மலை மலையாக இருக்குது அவ்வளவும். அதனால் கிடைக்க மாட்டேங்கிறது அவ்வளவு வியாக்கியானங்கள். இதில் முதல் பாசுரம் காவலில் புலனை வைத்து கலிதனை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழி தருகின்றோம். கா இந்த புலன்களெல்லாம் காவலில் வச்சிருக்கா. இந்த ஐம்புலன்களெல்லாம் ஆவிதிகைக்கு ஐவர்கோமக்கும் சிற்றின்பம் பாவியேனை பலனீ காட்டி படுப்பாயோ. தாவி வையங்கொண்ட தடன் தாமர்கட்கே கூவிக்கொள்ளும் காலம் இன்னும் குறுகாதோ ஆழ்வார் நம்மாழ்வார். எல்லாம் புலம்பல் தான். ஏன் இங்கே வந்தேன், என்னை கூட்டின்னு போ, இருக்க மாட்டேன். அந்த புலன்கள்லாம் ஒரு காவல் பண்ணி வச்சிருக்கு. காவலில் புலனை வைத்து கலிதனை கடக்க பாய்கிறார். இந்த கலிகாலத்தை கலின்னா புலன், கலின்னா ஒரு பாவம்னு ஒரு அர்த்தம், கலிகாலம்னு ஒரு அர்த்தம். இந்த காவலில் புலனை, காவல் இல்லாத புலமை, இந்த புலன்களை விட்டுரும், எப்படியும் போ, எங்கேயும் போ, யாரையும் பாரு, என்னவோ பண்ணிக்கோ அப்படின்னு வச்சாலும் திருப்பி இங்கே தான் வந்துருமா. அது அதை வச்சாலும் கலிதன்னை கடக்க பாய்ந்து பாய்ந்து கடக்க பாய்ந்து மொள்ள போறதெல்லாம் இல்லையா. இந்த புலனையெல்லாம் வை புலன்களை வைத்து கொண்டு கலி யுகத்தை கலி காலத்தை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழிதருகின்றோம், கலியை வென்று விட்டோம் அப்படின்னு வெற்றி கூச்சல். போர்க்களத்துல வெற்றி கூச்சல் அப்படின்னா நாவலோ நாவல் அப்படிம்பாங்க. தோல்வி அடைந்தவர்களாம் பொங்கத்தம் பொங்கோ. திருமங்கை ஆழ்வார் அந்த பாசுரத்தினுடைய ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பாசுரத்தினுடைய இறுதியில் என்ன சொல்வார், இந்த ராட்சசர்கள்லாம் ராமனுடைய அம்ப பானத்தை பார்த்துட்டு பொங்கத்தம் பொங்கோ, நாங்கள் எங்கே போவோம், நீ தான் சரணாகதின்னு திருப்பி வந்து காலில் விடறாளாம். அவா வந்து அறையோ முறையோன்னு அவா சொல்லுவாளாம். வெற்றி கொண்டவர்கள் மகிழ்ச்சி கழிப்பிலே கூத்தாடுவார்கள். அதான் நாவலிட்டு விடுதர்கள். வெற்றி பெற்றவர்கள் வெற்றி மாலைன்னு ஒரு மாலை இருக்கு, அதை அணிஞ்சுண்டு வருவாளாம். இவர் என்ன வெற்றி பெற்றுட்டார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார்? காவலிருப்பலனை வைத்து கலிதனை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழி தருகின்றோம். நாவல் கூச்சல் போட்டு உழி தருகின்றோம். எதனால இப்படி இவருக்கு இவ்வளவு ஆனந்தம் வருது? மூலகுண்டு மிழ்ந்த முதல்வ நின் நாமங்கற்ற ஆவலிப்புடைமை. மூலகுண்டு மிழ்ந்த முதல்வா, மூவுலகத்தையும் உண்டு உமிழ்ந்தாரே அவனே அகல் ஞாலம் படைத்திடந்தான், அவனே அது உண்டுமிழ்ந்தான் அளந்தான், அவனே அவனும் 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 அவனே மற்றெல்லாமும் அறிந்தனமே. நம்மாழ்வார் அவன் தான் அந்த ஞாலத்தை படைச்சான், அவனே திருப்பி உள்ளே ஒடுக்கி கொண்டான், திருப்பி அவனே வெளியே விடுறான். ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலவேழு உண்டா உண்டார் அரங்கத் தலைவி நனையான் உலகம் உண்ட பெருவாயா அப்படிங்கிறாரு. அதனால மூலமும் உண்டு உமிழ்ந்தான். மேல இருக்கிற வைகுண்டம், லீலா வித்தி விபூதி, இந்த பூமி லீலா விபூதி, பதினாலு லோகங்கள் எல்லாவற்றையும் உள்ளே அடக்கி கொண்டானான். மூலக திருப்பி வேணும் போது வெளிப்படுத்தினான். ஆகாசாத் வாயு என்னென்ன முதல்ல வந்துதான், ஆகாசம் எப்போ வந்தது? ஆகாசாத் வாயு, அந்த வாயுவிலேருந்து வாயோர் அக்னிஹி, அக்னேர் ஆபகாம், ஆபக பிருத்திவி, பிருத்திவி ஓஷதி, ஓஷதி ஆத்மா. ஆகாசம் வந்தது முதல்ல, ஆகாசத்துலேருந்து வாயு வந்தது, வாயுவிலேருந்து அக்னி வந்தது, அக்னிலேருந்து ஜலம் வந்தது, ஜலம் வற்றி பிரளயம்லாம் வற்றின உடனே பூமி தெரிஞ்சுது, அப்புறம் பூமியில் ஓஷதிகள் தெரிஞ்சுது, அப்புறம் ஜீவன்கள் வந்தா. ஏன்னா ஜீவன்கள் வந்ததுக்கப்புறம் ஆகாரத்துக்கு என்ன பண்ணுறது? பூமி இருந்தால் தான் தானியங்கள்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி எப்படி இதெல்லாம் உண்டாச்சு அப்படிங்கிறத சொல்லிட்டு வர்றார். மூல குண்டு மிழ்ந்த முதல்வன், நீ தான் முதல்வன், நிரந்தர முதல்வன் சொல்கிறாளே ஏதோ யார் நிரந்தரம், அவனே எப்பவும் இருக்கான், எல்லா காலத்துக்கும் சாட்சி பூதமாக அவனே நின்றுருக்கான். அதனால் மூவுலகுண்டுமிழ்ந்த முதல்வ நின் நாமம் கற்ற ஆவலிப்புடமை. ஆவலிப்பு, ஆவலிப்பு அப்படிங்கிறது, ஆவலிப்புன்னா ஒரு அகங்காரம். உன்னுடைய நாமத்தை கற்றுன்ட்டேன், அதனால ஒரு செருக்கு ஏற்பட்டது, அது வேணுங்கிற செருக்கு, வேண்டப்பட்ட அகங்காரம். மற்ற மூன்று அகங்காரங்களும் வேண்டாத அகங்காரம். இளமை செருக்கு, கல்வி செருக்கு, குடிச்செருக்கு, செல்வச்செருக்கு, இதெல்லாம் வேண்டாது. கோயிலுக்குள்ளே போகும்போது செருப்பை கட்டி வெளியில் வச்சுட்டு உள்ளே போகிற மாதிரி இந்த செருக்கை கழட்டி விட்டு தான் உள்ளே போகணும். என்கிட்ட ஒன்றும் இல்லை, அகிஞ்சன், ரெண்டு கையை விரிச்சுன்னு உள்ளே போகணுமா. ஆனால் இந்த ஆவலிப்பு இருக்கே, நின் நாமம் கற்ற ஆவலிப்பு, அது ஆவலிப்புடமை கண்டாய் அரங்கமா நகருளானே. அந்த நாமம் கற்றதுனால யம பயம் இல்லை, மரண பயம் இல்லை, எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், பாவம்லாம் போயிடும். நாம சங்கீர்த்தனத்தை தொடர்ந்து சொல்லணும். புலனேந்திரியங்களை தப்பே வராது, யம பயம் கிடையாது. யமன் கிட்ட வரமாட்டான். யமன் கிட்ட வந்தா நெத்திருக்கிற திருமண் காப்பையும் சங்க சக்கரை இலச்சனைகளையும் பார்த்துட்டு யம தர்ம யமன்கிறது ஒரு தெய்வம், தர்மராஜன், அவன் கடமையை கரெக்டாக செய்வான், எந்த பொட்டியும் வாங்க மாட்டான். அது சித்திரகுப்தன் யமன்கிட்ட சொன்ன உடனே யமன் அவனை கூப்பிட்டு கிட்ட காது கிட்ட வந்து, எங்கே ஸ்ரீ வைஷ்ணவர் இருக்காளோ அங்கே நமக்கு வேலை கிடையாது, வைஷ்ணவ தூதர்கள் அவா வந்து சௌக்கியமாக கொண்டு விடுவா. சூழிசும் பணிமுகில் தூரியம் முழக்கின, ஆழ்திரை அலைகடல் கையெடுத்து ஆடின, ஏழ்பொழில் ஏந்திய வளமேந்திய என்னப்பன் வாழ்தே நாரணன் தமரை கண்டுகந்தே. நாரணன் தமர் நமக்கிட்ட போகக்கூடாது அப்படிம்பாரான். ஏன்? அவன் அந்த நாமத்தை கற்றதுனால, நாமத்தை சொன்னதுனால, நாமத்தை நினைச்சதுனால. அதனால அந்த யம பயங்கள் கிட்டவே வராதான். ஒரு வைத்தியர் இருக்கார், இவன் போய் வைத்தியம் பார்க்குறான். அவர் ஒரு பெரிய சீட்டு எழுதி தரார். முடிஞ்ச உடனே வெளியில் வந்து அடடா என்னென்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடக்கூடாது கேட்கலையே அப்படின்னு போகிறார். திருப்பி உள்ளே போய் கேட்குறார். காலையில் எழுந்திருந்து காப்பி குடிக்கிறதுலேருந்து இவனுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதெல்லாம் கூடாதுங்கிறார். இவன் இதுக்கு நான் அந்த வியாதியோடவே இருந்துடலாமே, இதுக்கு எதுக்கு இந்த இவ்வளவு பத்தியம், இது சரிப்படாது. இன்னொரு வைத்தியர்கிட்ட போகிறார், இதெல்லாம் காமிக்க இப்படிலாம் உடம்பு இருக்கேன்னு. நீங்கள் எதை வேணாலும் சாப்பிடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, என் மருந்து கரெக்டாக வேலை செய்யும். அப்படி அப்போ எந்த வைத்தியரை விரும்புவான்?
இவர் ரொம்ப நல்லவராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியர் விரும்புவான். அது மாதிரி எம்பெருமான் வந்து நீ எங்கே போனாலும் எப்படி பண்ணாலும் நான் உங்ககிட்டயே தான் நின்றுட்டு இருக்கேன், நீ எப்போ என்கிட்ட வருவே நான் பார்த்துட்டு இருக்கேன், அதனால் எதுக்கும் கவ அச்சப்பட தேவையில்லை. சோர்வினால் பொருள் வைத்ததுண்டாயில் சொல்லு சொல்லு என்று சுற்றும் இருந்து, அப்பா அம்மாட்ட பிள்ளைங்க பணம் ஏதாவது அங்கங்கே பணம் வச்சிருக்கியா, டெபாசிட் பண்ணியிருக்கியா, எதாவது இருந்தால் சொல்லிவிடு, நீ யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியிருந்தால் அதை சொல்லாத, சோர்வினால் அசத்து மறந்துன்னு சொல்லுவான். சோர்வினால் பொருள் வைத்தது உண்டாயில் சொல்லு சொல்லு என்று சுற்றும் இருந்து ஆர் வினவிலும் வாய் திறவாதே. இந்த அவன் வந்திருக்கான் பாரு, இவன் வந்திருக்க பாரு, சித்தப்பா வந்திருக்கா பாரு, அமெரிக்கா வந்திருக்கா பாரு, ஆப்பிரிக்கா வந்திருக்கு, யாருக்கும் கண்ணும் திறக்க மாட்டான், பார்க்கவும் மாட்டான், நினைவும் கிடையாது. அப்போ எந்த கோயிலுக்கு போகிறது? சோர்வினால் பொருள் வைத்ததுண்டாயில் சொல்லு சொல்லு என்று சுற்றும் இருந்து ஆர் வினவிலும் வாய் திறவாதே அந்த காலம். ஆதினா ஆரம்பம், அந்தம்னா முடிவு, last date of birth, date of death. அந்த காலம் அடைவதன் முன்னம் மார்வம் என்பதோர் கோவில் அமைத்து மாதவன் என்பதோர் தெய்வத்தை நாட்டி ஆர்வமாய் பூவிடவல்லார்க்கு அறவதண்டத்தில் உய்யலுமாமே. அப்போ எந்த கோயிலுக்கு போகிறது, எந்த நாமாவை சொல்றது, எந்த புஷ்பத்தை போடுறது, ஒன்றும் முடியாது. படுத்து படுத்த மாதிரி இருக்க வேண்டியதுதான். மாயமான் மாயச்சற்று மருதல நடந்து வையம் தாயமா பறவை பொங்க தடவரை எப்படி இருந்து அப்படியெல்லாம் வந்து ஆர்வமாய் போயிட வல்லார்க்கு அறுவதண்டத்தில் உய்யலுமாமே. ஆர்வம் தான், ஆசை தான் எம்பெருமான் மேலே உள்ள பிரியமான பிரிய பரிவு தான் நமக்கு அந்த நேரத்தில் கை கொடுக்கும். அந்த நாமா தான் கை கொடுக்குமா. அந்த நாமாவுக்கு இப்போ ராமாயணத்தில் சுக்ரீவன் இருக்கான், வாலிகிட்ட நிறைய அடி வாங்கிட்டான், வந்துட்டான். இப்போ ராமர் வந்து பெருமாள் வந்து போயிட்டார், ரெண்டு பேரும் பேசிட்டான். ராமர் வந்து நீ திருப்பி சண்டை கூப்பிடு பார்த்துக்கலாம். ராமர் ராமம் ராம்ங்கிறது நாமம், ராமங்கிறது நாமத்தை உடையவன் நாமி அப்படிங்கிற மாதிரி. அப்போ சுக்ரீவன் போய் வாலியினுடைய இருக்கிற குகையில் போய் வாலி வா சண்டைக்கு வா அப்படின்னு கூப்பிடுறான். இப்போ அவன் மனைவி தாரை தடுக்கிறான். இது வரைக்கும் பயந்து பயந்து ஓடிட்டு இருந்தான், இன்னைக்கு இவ்வளோ தைரியமாக நம்ம குகை வாசல் நின்று கூப்பிடுறான்னா இவனுக்கு பின்புலம் ஏதோ பலமாக இருக்குது, ஜாக்கிரதை, நீங்கள் போகாதீங்கோ அப்படிங்கிறா. இருந்தாலும் போகிறான். இவன் எதை வச்சு கூப்பிடுறான்னா நாமி பக்கத்தில் இருக்கான், நாமத்தை உடையவன். உண்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை எம்மை செம்மை சேர் எழுமை நோய்க்கு மருந்தினை செம்மை சேர் நாமந்தன்னை ராமன் என்னும் நாமந்தன்னை கண்களில் தெரிய கண்டான். அந்த நாமி பக்கத்தில் இருக்கனால அவனுக்கு ஒரு தைரியம். சரி, அப்போ இந்த நாமம் நாமி காப்பாற்றிட்டான். இப்போ நாமம் காப்பாற்றாதன்னா தாராளமாக காப்பாற்றுந்தான் நாமம். அதான் சொன்னோம், திரௌபதிக்கு ஆபத்திலே புடவை சுரந்தது கோவிந்தனது திருநாமம். அதனால் நாமா நாமியும் வேணும், அந்த நாமிக்குடைய நாமமும் வேணும். இந்த நாமி எங்கேயாவது இருப்பான். திரௌபதி கூடும்போது எங்கேயோ இருந்தான். தங்க சக்கர கதாபானே துவாரகா நிலையாச்சுத கோவிந்தா புண்டரீகாட்சா ரட்சமாம் சரணாகதம். சங்க சக்கரதாரியே துவாரகா வாசனே தாமரை கண்ணனே என்னை காப்பாத்துன்னா. அப்போ நாமி வரல, நாமந்தான் வந்தது. ஆபத்தில் புடவை சுரந்தது. இந்த நாமத்தை அப்படி ஜாக்கிரதையாக நம்ம எப்போ வேணாலும் சொல்லலாமா? இந்த நாமத்துக்கும் மந்திரத்துக்கும் என்ன வித்தியாசம்? இந்த மந்திரம்னு சொல்கிறா, நாமம்னு சொல்கிறா. ராமா கிருஷ்ணா கோவிந்தா நாராயணா இதெல்லாம் நாமம். மந்திரம் அதுக்கு சில கட்டுப்பாடுகள், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நாராயணா யுத்தே வாசுதேவா திமிகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் அப்படிங்கிறது காயத்ரி, நாராயண விஷ்ணு காயத்ரி. அதுக்கு சில கட்டுப்பாடு. மூணு வியாபக மந்திரம், மூணும் மந்திரங்களும் வியாபகமானவை. ஏன் ஓம்ங்கிற பிரணவம் சேர்றது, சரணம்ங்கிற துவயம் சேர்றது, வாசுதேவன்கிற பரத்துவம் சேர்றது. அதனால அது வந்து வியாபக மந்திரம். அதுக்கு அங்கன்யாசம், கரன்யாசம், பிராணாயாமம், ஆச்சமனம், ஆவாகனம், விசர்ஜனம், இத்தனை பிரச்சனை. இந்த நாமாவை சொல்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கோவிந்தான் போகிற போக்கில் சொல்கிறதுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஒரு கருப்பு ட்ரெஸ்ஸு போட்டுன்னு வாங்கோ, இத்தனை நாள் க விரதம் இருங்கோ, காலையும் சாயந்தரமும் தீர்த்தம் ஆடுங்கோ, படித்தவா தான் எல்லாம் சொல்லணும், பெரியவா தான் சொல்லணும், சின்ன குழந்தை சொல்லக்கூடாது, பொம்மநாட்டி எல்லாம் சொல்லக்கூடாது. இல்லை, எந்த கட்டுப்பாடும் கிடையாது. எப்பவும் எந்த நேரத்தையும் எப்போ கூப்பிடலாமே. ஆனால் நாமம் வந்து மிக உயர்ந்தது. ஆவலிப்பு அந்த செருக்கினாலே அரங்கமான குருளானே ஆவலிப்பு, ஆவலிப்புன்னா செருக்கு. எனக்கு அந்த நாமம் கற்ற ஆவலிப்பு இருக்கிறது, அதனால அரங்கமான அருளானேன்னு கூப்பிடுறார். இந்த நேரத்தை நஞ்சீயர் அப்படின்னு ஒரு ஜீயர் இருந்தார். அவர் பராசர பட்டர்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்டார். சுவாமி, இந்த பாவம் போக்குறதுக்கு இந்த என்ன பண்ணலாம்?
ஆவா பாவம் போக்குறதுக்கு கங்கையில் தீர்த்தம் ஆடணுங்கிறாளே, கங்கையில் தீர்த்தம் ஆடுறதுக்கு எனக்கோ ஆயிரத்தெட்டு ஆயிரத்தெட்டு இதாக கஷ்டங்க கஷ்டங்கள் இருக்குது, பாவம் அவ்வளோ பாவம் வச்சுருக்கேன். அதுக்கு முன்னால் ஏதாவது ஒரு கிணறோ குளமோ இருந்தால் அதில் குளிச்சுட்டு என்னுடைய பழைய பாவத்தெல்லாம் போக்கிட்டு மடியாக கங்கையில் தீர்த்தம் ஆடலாமா அப்படின்னு கேட்டார். பக்கத்தில் இருந்த சொன்னாராம், என்ன ஊரில் உலகத்தில் இருக்கிறவாள்லாம் எல்லாருடைய பாவத்தையும் இந்த கங்கை போக்குறா. கங்கை கங்கே ச யமுனே செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி. நீ ஒரு முழுக்கு போட்டினா அந்த முழுக்கோடு இருக்கிற பாவம் எல்லா பாவமும் சேர்ந்து, நீ குளிக்காத பாவமும் சேர்ந்து போயிடும். இதுக்கெல்லாம் ஒன்றும் தனியாக சுத்தி தேட வேண்டியதில்லை, நாமாவை சொன்னாலே சுத்தி தான். அதனால் தாராளமாக குளிக்கலாம், தனியாக அவர் சுத்தம் தேட வேண்டியதில்லை. நான் ஆபத்தை போக்கிட்டா பயம் போயிடும். இப்போ அஜீரணம் இருக்குது, அவங்ககிட்ட போய் சக்கரை பொங்கலை கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான்? சாப்பிட முடியாது. அது அஜீரணம் போயிடுத்து, ஜீரண வயிறு நன்னா இருக்குன்னு சொன்னால் எது வேணாலும் சாப்பிடலாம், எல்லாமே சாப்பிடலாம். மருந்தானால் விருந்தாகாது, விருந்தானால் மருந்தாகாது. மருந்து சாப்பிட்டா விருந்து சாப்பிட முடியாது, விருந்து சாப்பிட்டா மருந்து சாப்பிடக்கூடாது. அப்படிலாம் இருக்குது. அந்த நாமத்தின் பெருமைகளை சொல்கிறார். இதெல்லாம் கேட்குறார் பெருமாள். பெரிய பெருமாள் கேட்டுட்டே இருக்கார். அவர் தானே கண்ணனாக இருக்கார். ஆழ்வீர், ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ இதாக சொன்னீர், பரவாயில்ல, உமக்கு ஒரு பரிசு தரலான்னு நினைக்கிறேன், ஒரு கிஃப்ட்டு கொடுக்கலான்னு பார்க்குறேன்னார். என்ன கிஃப்ட்டு கொடுக்க போகிறேன்னார். உமக்கு வந்து என்னத்தை கொடுத்தா உமக்கு நிறையும், நீர்லாம் எதை வாங்கி திருப்தியாக போறீர், உமக்கு நம்ம வைகுந்தத்தையே கொடுக்கலான்னு நினைக்கிறேன், அப்படி மோட்சத்தை கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஐயோ வேண்டாம் வேண்டாம், நான் வரவே மாட்டேன்னார். ஏன் ஓய், நல்லா தானே பேசினீர், நல்லா தானே பாடினீர், எல்லாரும் ஊன் வாட வாட உயிர் வாட வேண்டான்னு தவம் பண்ணிட்டு இருக்கா, எங்கிட்ட வரணும்னு நான் உமக்கு கிட்ட வந்து த த மோட்சம் தரேங்கிறேன், நீர் என்ன வேண்டாங்கிறீர் என்ன? அங்கே போனால் இந்த அனுபவம் கிடைக்குமா எனக்கு? அங்கே போனால் நித்திய சூரிகள், ஸ்ரீதேவி, பூதேவி, அனந்த, கருட, விஸ்வக்சேன எல்லாம் இருக்கும். இந்த நாமத்தை இந்த லீலா விபூதியில் சொல்கிறதான் எனக்கு பெருமை, அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் வேண்டாம், வைகுந்தெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னா. ஏன் வைகுந்தம் பார்த்தாலே ஆனந்தமாக இருக்குது, உடம்பு பச்சைமா மலை போல் மேனி. ரெண்டாவது பாசுரத்தில் ஆரம்பிக்கிறார். அந்த பச்சை மாதிரி இருக்கிற நே மேனியில் பார்த்தா ஆழ்வார்கள் வர்ணிக்கும் போதெல்லாம் டார்க் கலர்லேயே சொல்லுவான். நீல நெடுங்கிரியும் மழைமையிலும் பவ நெடுநீரும் காயாவும் நிகர்க்கும் இந்த கோலம், எல்லாமே டார்க் கலர்.
மையோ மரகதமோ மறிகடலோ மழைமிகிலோ ஐயோ இவன் மேனி அழியாவுடையான், எல்லாம் டார்க் கலர் தான். நீல நெடுங்கிரியும் மழைமையிலும் பவ நெடுநீரும் காயாவும் நிகர்க்கும் இந்த கோலம் எல்லாம் டார்க் கலர். இந்த மாதிரி பச்சை பசேன்னு இருக்கிற மாதிரி ஒரு திருமேனி, மலை படுத்துன்னு இருக்கிற மாதிரி, அதில் பவளம் மாதிரி இந்த திரு அதரம் உதடுகள், பச்சைமா மலை போல் மேனி, பவளவாய், தாமர் புஷ்பம் மாதிரி கண்கள். இந்த கண்களை பார்த்துட்டு நான் வேற எதை பார்க்க போகிறேன்? பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயிரம் கொழுந்தே. நீ அப்படிப்பட்டதெல்லாம் மேன்மை. பச்சைமா மலைபோல் மேனி, பவளவாய், கமலச்செங்கன், அச்சுதா, அமரரேரே, இது மேன்மை. ஆயிரம் கொழுந்தே எளிமை. இப்படிப்பட்டவன் ஆயர்பாடியில் வந்து பிறந்தான் என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாடும் அச்சுவை பெருனும் வேண்டேன் அரங்கமான கருடானே. அதான் வேண்டாம் நமக்கு. இந்த ஸ்ரீரங்கத்துக்கு போனேன்னா தெற்கு வாசல் வழியாக உள்ளே போனால் ரங்கா கோபுரம் வரும். ரங்கா கோபுரத்துக்கு உள்ளே போனோடனே பெரிய மண்டபம், ரங்க விலாச மண்டபம் இருக்கும். அதில் வலது கை பக்கம் பார்த்தா ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயராக பிரம்மாண்டமாக விஸ்வரூபமாக காட்சி கொடுப்பார். அது கீழே திருப்பாணாழ்வார் கூப்பிய கையும் வீணையுமாக உற்சவர். என்னடா ஆஞ்சநேயருக்கு உற்சவர் வந்து திருப்பாணாழ்வாரா? அப்படி இல்லை, ஆஞ்சநேயர் இருக்கார், திருப்பாணாழ்வார் இருக்கார். கொஞ்சம் முன்னாலே வந்தால் தொண்டரடி பொடி ஆழ்வார் சந்நிதி இருக்கு. இந்த மூணு பேர் இப்படி பக்கத்தை பக்கத்து இருக்காளே, இதில் என்ன ஒற்றுமை அப்படின்னு பார்த்தா, இந்த ஹனுமான் என்ன சொல்லிட்டார், ராமராவண யுத்தம்லாம் முடிஞ்சுது, பட்டாபிஷேகம் முடிஞ்சுது, எல்லாரும் அவாவா புரட்டு போயாச்சு, பரிசுகள்லாம் விபீஷணனுக்கு ரங்க விமானத்தையே கொடுத்தாச்சு, இந்த அனுமாருக்கு ஒரு முத்து மாலையே பிராட்டி கொடுத்தாளாம். அதை கடிச்சு பார்த்துட்டு இதில் வந்து ராமநாமத்தினுடைய ருச்சி இல்லைன்னு தூக்கி வீசிவிட்டாராம். இந்த இடத்த விட்டு நான் எங்கேயும் வர மாதிரி இல்லை, எங்கேயும் என்னை அனுப்பிவிடாதீங்க, இந்த இடத்த விட்டு நான் போ போகவே மாட்டேன், உங்கள் திருவடியிலேயே கையை கூப்பின்னு இருப்பேன் அப்படின்ட்டார் அனுமார். சரி, திருப்பாணாழ்வார் ஏன் பக்கத்தில் வச்சிருக்கான்னா, ஆதியோட அந்தமா எம்பெருமானை சேவிச்சார். காட்டவே கண்டபாதம், காட்டவே கண்ட எம்பெருமான் காட்டினான், இவர் பார்த்தார். காட்டவே கண்டபாதம் கமலனல் ஆடை உந்தி தேட்டரும் உதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும். இதுவரைக்கும் அவர் எப்படி அவரை பார்த்துட்டு இருந்தார்? மனக்கண்ணில் பார்த்தார், பாட்டால பார்த்தார். அவரை பாட்டினால் கண்டு வாழும் பாடல். அவர் இவரை பார்த்தது வேற யாரையுமே பார்க்க மாட்டேன்ட்டார். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளங்கவர்ந்தானை அண்டர்கோன் அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே.
ஆக ஆஞ்சநேயரும் எங்கேயும் வரமாட்டேன், உன் பக்கத்தே இருப்பேன்ட்டார். திருப்பாணாழ்வாரும் நான் எங்கேயும் போகிற மாதிரி இல்லை, உன்னோடு ஐக்கியமாயிட்டேன்ட்டார். தொண்டரடிப்பொடியாழ்வாரும் இந்த அரங்கமானவர்களானேங்கிற வார்த்தைக்கு மறு வார்த்தை எதுவுமே சொல்லலை. ஏன்னா எம்பெருமானுடைய வனமாலையின் அம்சம் அவர். அதனால இந்த மூணு பேரையும் அது பக்கத்தில் வச்சிருக்கா. எம் நாமாவை சொன்னா என்ன பயன் கிடைக்கும் சொல்றார். ஒரு விலை உயர்ந்த முத்து ஒருத்தர் கிடைக்கிறது, கடல்ல வலையை போடுறான், விலை உயர்ந்த முத்து கிடைக்கிறது. இந்த முத்தை வச்சு இந்த மீனவன் என்ன பண்ணுவான், பக்கத்து கடையில் கொண்டு போய் கொடுத்து அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து அவனுக்கு அது போதும். இந்த வித்த கடைக்காரன் என்ன பண்ணுவான், அதை கொண்டு போய் பெரிய டைமண்ட் மர்ச்சன்ட்டை கொண்டு போய் கொடுக்குறான். அவன் இதை பார்த்த உடனே லட்சக்கணக்கில் வேலை பேசுகிறான். ஆ பத்து லட்சம் வாங்கிக்க, பதினஞ்சு லட்சம் வாங்கிக்க அப்படிங்கிறான். அதை வாங்கிட்டு அவன் காசாக மாற்றிட்டான். இதை பார்த்துட்டு ராஜா வந்து ராஜாட்ட கொண்டு போகிறான் அந்த வியாபாரி. அவன் பார்த்துட்டு என்ன பண்ணுறான், ஏகப்பட்ட தனங்களை கொடுத்துட்டு அவன் யாருக்கும் விற்கலை, தன்னுடைய ரத்தனகாரத்தில் அந்த முத்தை அழுத்தி தான் ஆபரணமாக அணிந்து கொள்கிறான். ஆனால் அந்த நாமாவை வச்சுண்டு நாமாவளிகளை வச்சுண்டு என்ன பண்ணலான்னா அரிசி பருப்பும் வாங்கலாம், அஞ்சு பத்தும் வாங்கலாம், ஒன்று வேண்டான்னு தானே அணிந்து கொள்ளலாம். எதை கொடுத்தாலும் கொடுக்கும். அதை விட்டுவிட்டு அதை கொடுத்து எம்பெருமானுடைய நேரடியாக சேவைக்க போயிட்டு எனக்கு வீட்டை கொடு, எனக்கு வந்து டபுள் காட்டு கொடு, ஏசி கொடுன்னு கேட்டுட்டு இருந்தோம்னா அல்பம். எனக்கு நீயே வேணும், உற்றமேயாவும் உனக்கே நாம் ஆட்சிவோம், மற்ற காமங்கள் மாற்று அப்படிங்கிறதான் அப்படி சொல்கிறார். இரண்டு வியாபார அப்பமான பலன்களெல்லாம் கேட்டு அந்த நாமாவை கெடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இந்த அளவிலே நாளை அடுத்த இதில் வேதநூல் பிராயம் நூறு என்கிற பாசுரத்தை அனுபவிப்போம். காவேரி வர்த்ததாம் காலே காலே வருஷது வாசவா ஸ்ரீரங்கநாதோ யது ஸ்ரீ ஸ்ரீரங்க சீர்ச வர்த்ததாம் சஸ்தி பிரஜாபே பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மகிம் மகீசாக கோபிராமணேபியோ சோமஸ்தி நித்தம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. அடியேன் தாசன் சீனிவாசராகவன்.